ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டே ஈவினிங். பாப்பா காதில் போட்டிருந்த தோடு நல்லாவே நெளிஞ்சிருச்சு. எதுலேயே மாட்டி இழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரின்னு அதை கழட்டிட்டு வேறு தோடு போட்டுட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்து என் கணவர்கிட்ட கேட்டேன், இது என்ன பண்ண முடியுமா, நெரிச்சு தரீங்களா அப்படின்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. சரி போட்டுட்டு வேறு தோடு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சரி லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தேன். இதுக்கு இடையில மேடம் வந்து ரொம்ப பாச போராட்டத்தை இன்றைக்கி புழிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பாச போராட்டத்தை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. சரி நான் அப்படியே கிளப்பி கீழே கூப்பிட்டு போயிட்டு இந்த பாப்பாஸ் கிச்சன்லேருந்து அந்த கஞ்சி போர் வாங்கிட்டு ஒரு நாள் தான் குளித்தா. அந்த கஞ்சி வைக்கிறனாலே அழுக ஆரம்பிச்சிட்றா, ஏன்னே எனக்கு தெரியல. அப்படியே காஃபியை போட்டுட்டு குடிமா இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்ட்டு குடிக்க வச்சுட்டு மாடிக்கு தான் கூப்பிட்டு போயிருந்தேன். ஏன்னா நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆடி மாத காற்றுனா சும்மாவா.
அது பண்ணாதீங்க ஸ்ரீ பாப்பா.
அங்கேயே உட்காந்து துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நல்லா இருந்துச்சு அங்கே உட்காந்து துணி மடிக்கிறதுக்கு. அப்படியே துணி கொஞ்சம் காய போட வேண்டியிருந்துச்சு, போட்டுட்டு கீழே வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல்.